சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வட்டி மயிலாடா வந்தாளா.
அத்தானை பார்க்க அசந்து போகி நின்றாளா.
தன்னை பார்த்து அசந்து போகின நாளா.
அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்னோட பொண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணு.
காப்பி வடை சம்சா டீ காபி வடை சம்சா முட்டை பண்ணு.
டேய் டேய் கார்த்தி,
எங்கடா குத்துனது?
அங்க அதான் ஆணி
டீ காபி வடை சம்சா முட்டை பண்ணு. டீ காபி வடை சம்சா முட்டை பண்ணு.
ஏய் முட்டை போண்டா
என்னையா வியாபாரம் பாக்குற?
ஏங்க முட்டை பண்டான்னு சொல்ல போறேன், நான் என்ன சொல்லிக்கிட்டு
விளங்கு.
தம்பி, நீங்க முட்டை போண்டான்னு சொல்லல.
இருக்கேன்?
சரி ஒன்று குடுறா, டேய் ஒரு டீ குடுறா.
டீ காபி வடை சம்சா முட்டை பண்ணு.
மண்ணெண்ணையா?
அப்பா பதனி, அப்பா பதனி வாடா குண்டா குண்டி படுத்தவன சொல்ற பதனி பதனி சொல்ற
டீ காபி வடை சம்சா டீ காபி வடை சம்சா முட்டை பண்டை.
பதனி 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 பதனி
பதனி பதனி கைக்கு உங்க ஏன்டா பதனி பதனிக்கிற? அப்பா பதனி ஒரு சொம்பு எடுத்தா ஒரு ஒரு சொம்பு எடுத்தா ஒரு சொம்பு இலவசம் ஐயா.
ஏன் பழப்ப பார்க்க ஏய் ஏன் பழப்ப பாருங்க. ஒரு
ஏன் பதனியை சாப்பிடுங்க ஐயா.
டீ காபி வடை சம்சா முட்டை
கூப்பிடா கூப்பிடா அவனோட ஏறா, அவனை சண்டைக்கு போடா வர்றா, அவனை ஏறா, அவனை ஏறா
பதனி பதனி அக்கா பதனி பதனி
டீ காபி வடை சம்சா முட்டை புண்டை.
முதல்ல. டேய் பதனி சொல்றேன்
டீ காபி வடை சம்சா முட்டை
அக்கா பதனி
சொல்றேன் பதனி
புண்டை.
அக்கா பதனி பதனி
அக்கா பதனியே சொல்ல
டீ காபி வடை சம்சா முட்டை புண்டை.
பதனி பதனி சிலுக்கு பதனி சுமிதா பதனி நமி சிலுக்கு சுமிதா பதனி
டீ காபி வடை சம்
பதனியே ஸ்ரேயா பதனியே மும்தாஜ் பதனியே
நமிதா பதனி ஸ்ரேயா பதனி மும்தாஜ் பதனி பதனி பதனி
டேய் டேய் போங்கடா வைக்க முடியாது விளங்குற வச்ச.
டீ காபி வடை சம்சா முட்டை.
ஒரு சோப்பு வாங்கினா ஒரு சோப்பு இலவசம்.
என்ன ஒரு ஊம்பு ஊம்பா.
எங்க வியாபாரத்தை கெடுக்காத, எங்க வியாபாரத்தை நீ கெடுக்காதனா.
நீ எதுக்குடா வந்த? டேய் நீ நாடகம் பார்க்க தானடா வந்த. இந்த லூசு முண்டியோட சேர்ந்தா உன்னையும் கெடுத்துருவாடா.
அண்ணா இவங்க இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டி போனால் நல்லா,
நம்ம ரெண்டு பேரும் வாங்கின வரோம் அப்படி தானடா.
அம்மா ரெண்டு பேரும் குடும்பம் இருக்கிற குடும்பம் ஓ ஓன்னு இருக்கும்டா.
இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டி போனால் ரோடு போடுறதுக்கு ரோலர் தேவையில்லை,
இவன் எங்க பெரியப்பா மகன் மச்சினே.
ஏய் யார் யா நீ முதல்ல?
கரண்டுருவாங்க.
நீ யார் யா முதல்ல?
எங்க சித்தப்பா
ஏய் நான் வியாபாரிமா?
ஏய் யாரா நீ முதல்ல? நீ யாரா முதல்ல?
சும்மா பிரச்சனை.
யாவர பார்த்தா யாரா முதல்ல?
ஏய்
பாயிடா பாயிடா முதல்ல.
எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மேடையை உடைக்காம விட மாட்டேங்கிறானே.
ஏய் உனக்கு டீ தானடா வாங்கி கொடுத்து என்னையே அடிக்கிறியடா. ஏய்
வியாபாரத்தை கெடுக்க.
தம்பி, நீங்க நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம நீங்க ரெண்டு பேரும் இந்த கரும்பை புளிங்கன்றேன்.
என்னடா டீ நான் வாங்கி கொடுத்து என்னைய போட்டு அடிக்கிறான்டா. இந்த கரம்பை பிடிக்கும்னா இவன் எல்லாரையும் பிடிச்சிருவா.
ஏய் கரும்பு புளிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஏய், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, வியாபாரம் பார்க்க வந்து ஒரு ஓரமா இருக்கடா.
என்னம்மா இந்த சும்மா தேவை.
ஏய், என் பாடியை பத்தியா? ஏய், என் பாடி உட்கார்ற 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 முதல்ல உட்கார்ற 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 உட்கார்ற
ஏய் சொரட்ட
இரு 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 இந்த ராதா செல்வி, முதல்ல பொம்பளை மாதிரி இரு.
மண்டி போடுற. ஏய், என்னடா ஏகறியடா?
அவளோட அடியாள
வியாபாரத்தை கெடு. என்ன வியாபாரம் பண்ண?
டேய் உன்னை நாடா பார்க்க நான் கூட்டி வந்துட்டேன்டா உன்னைய.
அயோக்கிய பயல, அயோக்கிய பயல ஏமாத்திட்டாடா நீ.
டேய் பொம்பளை பேச கேட்காடா. யார
நீ மட்டும் அந்த பிள்ளைய கட்டி பிடிக்கலாம், நான் கட்டி பிடிக்க கூடாதா?
யார சாக போறா ராதா செல்வி முண்டை. ரெண்டு சேர்த்து போய் ஏறி கொல்ல போகுது. டேய் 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 நான் அண்ணன்டா.
முதல்ல நான் தான், அப்புறம் தான் நீ.
என்னடா சொன்ன?
அப்பாடா
முதல்ல நான் தான் யாரு?
வியாபாரம் பண்ண
நான் போய்க்கிறேன்டா.
ஏய், அவனை கூப்பிடுற, அவனை கூப்பிடுறா, கூப்பிடுறா அவனை.
இது இல்லைங்க சிரிக்கு.
இருடா அவனை, இருடா அவனை. ஆளை பத்தியா குண்டி வெறுத்த ரெண்டு. ஏய் கார்த்திக் ராஜா, என்னகிட்ட சத்தம் போட்டு பேசாத, உன் சங்கதி அருந்து போய் நினைச்சுக்க.
சும்மா ஆளு கூட்டிட்டு வந்து மிரட்டாத. ஏ இந்த மிரட்டல் விட்டெல்லாம் யாரா கேன போய் அவன்கிட்ட போய் ஓட்டு.
ஓ வச்ச நீ வச்ச சத்தங்க ஓவா போயில.
ஏய்
யாரா நீ முதல்ல? யார மாதிரி பார்க்க வந்தவன் வியாபாரத்தை ஓரமா பார்க்கணும்ல.
ஏ இரு, தலையில அடிச்ச மாதிரி யாரான்னு கேக்குற?
ஏ அப்படிதான் கேட்பேன், அப்படிதான் கேட்பேன், தூம அப்படிதான் கேட்பேன்.
ஏ அடி நோத்தா அடி நோக்கால மாலே.
அட உங்க அம்மா.
ஒரே ஆறு ஆள் வந்தவனா.
ஏய், இடம் பொருள் பார்த்து கை வைக்கணும்.
ஏ ஏ ரெவடி வந்தவனா.
என் சிங்கத்தை கிளப்புன மவனை நீ செனப்பட்டு போயிருவ, ஞாபகத்தை வச்சுக்க.
உன் சிங்கம் நானும் கீழே விழுந்தோம்னா எந்திரிக்க ரெண்டு நாள் ஆகும்.
யாரு நீ?
உன் சிங்கம் நானு ஆ ஆளு கூட்டி வந்து மிரட்டியோ?
ஏன் ஒழுக்கமா பேசணும், ஒழுக்கமா பேசணும்டா.
ஏ ஒழுக்கமா
அறிவு சூடு சொரண வெக்கமான அனைத்து இருக்கா உனக்கு?
ஏ எல்லாம் இருக்காங்க, நீ வந்திருக்கா இருக்கானு.
அனைத்து அவுத்து பேட்டி பேசாதடா, நீட்டி பேசாதடா, அதட்டுற பொம்பளைங்க அதட்டி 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 அடிமை குளம் நினைக்கிறடா. ஏன்டா சூனாப்பானா? அத்தாடா உட்கார்றா முதல்ல.
ஆனா உன்னையெல்லாம் எப்படி புரிஞ்ச மயிர்னா வச்சிருப்பான் உட்காராது மையன்.
ம்
இப்போ பொம்பளை மாதிரியாடா இருக்கா? அம்புடு அவள் அவுச்சாரி முண்டையா இருப்பா அவளடா. பொம்பளைனா ஒரு எப்படி பேச்சன்னு ஒரு என்னைய போடாங்கிறா சூனாங்கிறா. ஏய் சும்மா ஐயோ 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 உட்காந்து கொல்ல போறாங்க. அண்ணே உனக்கு காலையில ரெண்டு போண்டா ஒரு காப்பி வாங்கி தரேன்.
அப்ப நான் ரெண்டு இல்ல நாலு போண்டா ரெண்டு டீ வாங்கி கொடு.
அப்போ பொம்பளை பேச்சு கேட்டு வர உட்காந்து மாதிரி போடா. ஐயோ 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 வந்து தோழி ஏண்டா காது கொடுத்து சோழி வாக்க வந்தோம் நான்டா, நீ பார்த்துக்கிட்டு இருக்க,
ஏய், காசு கொடுத்து சொல்லி பார்க்கற அப்புறம் என்னை வேற ஆள் நினைச்சியா?
அப்புறம் அவன் சோழி பார்த்துக்கிட்டு இருக்க.
கொண்டே விடுவேன் முதல்ல.
ஏ மிரட்டாத.
என்னடா உனக்கு தெரியும்?
என்னடி உனக்கு தெரியும்?
உனக்கு என்னடா தெரியும் முதல்ல?
உனக்கு என்ன தெரியும் நான் கேட்கிறேன்.
நீ எல்லாம் அங்கேருந்து வந்துட்டா என்னையும் பாருங்க, விட்டு சாமானி பாருங்க, திணையத்துல இருந்து ஏறிக்கிட்டு
என்ன அஞ்சாரு ஏ நீனே வரையில அப்ப நான் வரக்கூடாதான் நான் கேட்கிறேன்.
தொண்டை பெருசுன்னு கத்தாதடா கார்த்திக் ராஜா.
ஆம்பளை ராதா செல்வி ஆம்பளை
ஏய் என்னடா என்ன என்ன என்னோட உனக்கு நல்லா பெருசா இருக்கு என்னவா?
ஆனா நல்லா இருக்காடா ஆளு. அத்தை ஓப்பமா ரைட் அதான்
அப்பா அதை கட் பண்ணிருக்க சாமியா, கட் பண்ணுங்க.
ஏய் ஓக்காம டூ டூ டூன்னு சொன்னேன்.
என்னடா சொன்ன இப்ப? முதல்ல ஒரு விஷம் ஒரு வசனத்தை பேசணும்னா அது மக்களுக்கு தெளிவா பேசணும்.
ஒண்ணு இல்ல, சரி தெளிவாத்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
தெளிவு இல்லாம பேசுன அவனை ஒரு சாமா எடுபட்டு போயிருக்க அவசரம் வச்சுக்க.
தெளிவு இல்லாம நான் பேசல. சும்மா இந்த மிரட்டாத நம்மகிட்ட.
நீ என்ன பண்ணுவ?
நீ என்னத்த செஞ்சுற?
நீ என்னடா பண்ணி கிழிப்ப?
ஒரு ஆம்பளைய போடாங்கிற வாடாங்கிற கேன பையன் கிறுக்கு பையங்கிற வெட்டி பையன் நானா இழுச்சா பையன் உனக்கு கிடைச்சேன்.
ஆமா, ஏன் பொம்பளைய போடி வாடின்னு பேசும்போது நாங்க அமுக்கிக்கிட்டு உட்காந்துருக்கோம்ல.
ஐயோ பொம்பளைய போடி வான்னு பார்த்தா வாங்க சாமி, உட்காருங்க சாமி, செயின் எடுத்து மாட்டுங்க சாமி, புருஷனை மறந்த வச்சு கொல்லுங்க சாமி அப்படின்னு அப்படி அவங்கள
கணவனே கண்கண்ட தெய்வம்னு சொல்லியிருக்காங்க.
யாரு நீங்க?
நாங்க தான். ஆமாடா,
சார் புருஷனை அப்ப பேரு நான் வளர்த்த ஆத்தாக்கா புருஷன் பேர் சொல்லாது.
ஆமா
எங்க ஊர் பக்கம் ஆண்டாவூர்னு ஒரு ஊர் இருக்கு.
ஆமா.
அந்த ஊருக்கு நீ தான் வருஷம் வருஷம் நாடகத்துக்கு வருவேன். அந்த ஊர்ல போய் கேட்கிறேன், நான் வளர்த்த ஆத்தாட்ட அம்மா உங்க வீட்டுக்காரர் பேர் என்னன்னு ஒரு அம்மாட்ட கேட்கிறேன். அந்த அம்மா சொல்லுது என் புருஷன் பேர் சொல்ல மாட்டேங்குது.
ஏன் அவ்வளோ மரியாதை?
மேல மே அவளை மரியாதை மேல இருந்து விழுகும்ல மேல இருந்து விழுகும்லன்னு சொன்னுச்சு.
மரியாதை. சரி.
அவங்க புருஷன் பேரு மலைச்சாமியா.
ஓ, அதனால மேல இருந்து விழுகும்.
ஆ மேல இருந்துன்னு அது அப்படி சொல்லுது. மேல இருந்து விழுகும்ல சாமியை காமிக்குது கோயில.
ஓ,
அப்ப புருஷனை அப்படி தெய்வமா மதிக்குது.
இப்ப எங்க கணவர் பேர்ல எப்படி சொல்றோம் நாங்க?
ஏ குமார் முண்டை வாடா, அடே தங்கராஜ் இந்த இருக்கு தின்னுட்டு போடுற மயிலே அப்படின்னு நீ கேட்கிற.
ஐயா, பொண்டாட்டி எப்ப மதிக்கு?
கணவனை எப்ப மதிக்க கத்துக்க. அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்க தூங்கிக்கிட்டு இருப்போம். நான் ஆம்பளையால் தூங்கிட்டு இருந்தா அவங்க தூங்கி எந்திரிச்சு நாலு மணியை போல சாணி ஓட்டிட்டு அவங்களும் சாணி ஓட்டிட்டு வீட்டு வாசல்
ஆ டேய் சாணி புற முத்தம் தெளிக்கிறேன்னு சொல்ற.
அதே முத்தத்தில் தொளிச்சிட்டு காலையில வந்து தொட்டு கும்பிடுவாங்க.
ஆ எதை ஆ அப்படின்னு காலை தொட்டு கும்பிடுவாங்க.
மாங்கல்யத்தை தொட்டு கணவனே கண்கண்ட தெய்வம்னு காலை. நீ நீ இப்ப புருஷன் தூங்கிக்கிட்டு இருக்கா எட்டி மிதிக்கிற முண்டை பைய படுத்தே கிடக்க அப்படின்னு நீ மதிக்கிறவங்கிற.
ஆமா, எட்டு மணி வரையும் பொழந்துக்கிட்டு படுத்தீனா, எட்டு மணி வரையும் பொழந்துக்கிட்டு படுத்தீனா வாழ்க்கை.
உன்னையெல்லாம் எந்த நேரத்தில் தாலி கட்டி கூட்டிட்டு போறாங்களோ.
ஏய், தாலி எதுக்கு நக்கிறதுக்கா கட்டுற? உன்னை யாரு கட்ட சொன்னது? தாலி எதுக்குடா கட்டுற?
என்ன தாலி கட்டாலும் நீ எல்லா பஸ்ல ஏறி போயிடுறிய.
ஏய் ஏய், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, பெண்கள் வச்சது சட்டம்னு நாங்க பேச கிடையாது.
பேசு. சரி
ஆனா நாங்க பேச்சு பேசுறத கொஞ்ச நாள் ஆண்கள் கேட்கணும் நீ முதல்ல, சரியா?
சரி ஆ
உலகத்துல உருப்புறதுக்கு முன்னேற்றத்தை கண்டுபிடி முதல்ல.
சரிம்மா.
நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய ஆளு மண்டக்கணம் வச்சு தெரியாத
இரு இரு, நாங்க ஆம்பளை அப்படி மண்டக்கரமா ஆம்பளை இருக்க மாட்டோம்.
என்ன?
ஆம்பளை ஏதாவது ஒரு சண்டை வந்தா ஆய் ஓய் நோத்தான சொல்லிட்டு பேச்ச முடிச்சுக்கிருவேன். நீங்க அப்படி இல்லை.
வேற எப்படி?
இந்த மண்டை மண்ணுக்குள்ள வர வர அந்த பொம்பளை லேசா கண்ணு அவிசாரி முண்டை பழசாரி முண்டை தண்ணியை பிடிச்சிட்டா நோண்டி போட்டா வெள்ளையும் செல்லையுமா போறேன். அந்த புருஷன்ட்ட ஏத்துக்கிட்டே திருடா பைக்கில் சொல்ல.
ஏய், அப்படிலாம் நாங்க பேச மாட்டோம்.
நீங்க பேசுறது உங்களை எந்த நேரம் நாங்க தாலி கட்டி மாமியா வீட்டுக்கு மாமாரு அந்த இந்த வலது காலை எடுத்து வைக்கிற பை மைச்சர்கார பாட்டு போடாருவாரு.
என்ன?
மணமகளே மணமகளே வாமா, மாமியாளுக்கு மருந்து வச்சு கொல்லவா, குணமகளே குணமகளே வா வா, நீ குருண மருந்து கொடுத்து நீயும் கொள்ளவா.
ஆகா, ஆ இது எப்ப நீ ஏன் டியூனா?
நான் எழுதுனது நீ எடுத்து வைக்கிறது நீ காலு.
எல்லாத்துக்குமே பாட்டு டியூன் போடுறீங்களே எப்படி?
ஆமா, நீ எந்த நேரம் சோத்த திங்கள் சுண்ணாம்பா திங்க, அப்புறம் சோத்த திங்காம எழுதிப்பாங்க.
சோத்தை தானே திங்கிறீங்க. ஏய் சோத்தை தானே திங்கிறீங்க. ஒரு பெண்ணு நினைச்சோம்னா உன்னை உட்கார வச்சு சம்பாரிச்சு போடக்கூடிய திறமைகள் பெண்கள்கிட்ட இருக்கு.
அது உண்மைதாம்மா.
நாங்க படிச்ச பட்டதாரியா இருந்தாலும் நாங்க கவர்மெண்ட் வேலையை கூட எதிர்பார்க்காம ஒரு சித்தாள் வேலை, ஒரு மண்ம, ஒரு இந்த நூறு நாள் வேலை, இந்த நிலவரம் அந்த களை எடுக்கிற வேலை, கட்டை தூக்குற வேலை, இதெல்லாம் நாங்க கஷ்டப்பட்டு நம்ம கணவனை கண்கலங்காம காப்பாத்தணுமே அப்படிங்கிற மனப்பான்மை கொண்ட பெண்கள் நாங்க.
சரி சரி, ஆ ஆமா அம்மா, உண்மை. சரி, நீங்க
நீ எந்த வேலைக்காவது பெரியாண்டா குண்டி பெருத்த முண்டை விட்டத்துல காலத்துக்கு வச்சுட்டு கொட்டைய மல்லாக்க வச்சுக்கிட்டு டிவியில இந்த படம் பார்த்துக்கிட்டு கிடக்குற நீ பொம்பளைய பத்தி புரணி பேசுறாடா பொத்து காப்பு பாயில.
ஏ எந்த படம்? ஏ ஆம்பளை வேலைக்கு போகல அப்படின்னு ஆம்பளை மட்டும் நீங்க குறை சொல்லாத.
ஏன் ஏன்டா?
நீங்க ஆத்தா அப்பே அண்ணே சின்னத்தா பெரியத்தா மாமே மச்சான் சொந்த வந்தோம் எல்லாத்தையும் விட்டுப்புட்டு நீ எந்த ஒரு புதுக்கோட்டை, ஏன் என் ஊர் எங்க இருக்கு, அங்க இருந்து பொண்ணு காட்டு வந்தா என்னைய நம்பி நீ ஒரு ஆள் தான் வர.
ஆமா திணையத்தூர். ஆமா
உன்னைய வச்சு வாழ வைக்கிறேன்னு நான் பெரிய ஆளா, நோத்தா நப்பன் பெரிய ஆளா, நீ பெரிய ஆளா?
ஏன் நீங்க தான் பெரியாலோ?
யார் யா பெரிய ஆளு? நாங்க தான் பெரிய ஆளு.
எப்படி?
உங்க ஆயுசுக்கு இன்னைக்கு திருவிழாக்கு என் பங்காளிய பொண்டாட்டிகளுக்கு பூவு, பொண்டாட்டிக்கு பொதுவா சொல்றேன்.
பொண்டாட்டி எழுக்கா? ஒரு பொண்டாட்டி தானடா, பொண்டாட்டி எழுக்குங்கிற,
ஆமா, பக்கத்துல என்ன ஒரு குழம்புனா முட்டை கோச்சு பொரியல் இருக்காதா?
அதனால செப்படியா?
அப்படிதான் நடந்துக்க. இந்த திருவிழாக்கு நான் வளர்த்த பங்காளியா மனைவிக்கெல்லாம் பொட்டு பூவு நெக்லஸ் அது இது உங்கெல்லாம் கூட்டிட்டு போய் சவுளி கடையில் விடுவான் என் பங்காளியா. இல்லைன்னா ஃபேன்சி ஸ்டோரில் விட்டு நகை கடையில் விட்டு நகையை எடுத்து கொடுப்பாங்க. ஏன் பங்காளி என்ன செய்வேன்? ஒன்று பிராந்தி கடையில் நிற்பேன், இல்லைன்னா குடிச்சு போட்டு சாக்கடையில் படுத்து கிடப்பேன். நாங்கள் எல்லாமே உங்களுக்கு தான் நாங்கள் வை.
குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடலை கெடுக்கும்.
சரி, ஆமாம்
ஒரு இளைஞர் கையில தான் இருக்கு நம்ம நாட்டை திருத்தக்கூடிய வம்சம்.
ஆமாம்.
என்னைக்காவது நீ திருத்த வச்சிருக்கியா? முதல்ல எதுக்கு குடிக்கிற?
ஏன் யாரு நல்லா பேசுங்க.
நான் கேட்கிறேன் கார்த்திக் ராஜா, குடிச்ச இளைஞர்களுக்கு மரியாதையா இல்ல படிச்ச இளைஞர்களுக்கு மரியாதையா?
குடிச்சவனுக்கு தான் மரியாதை.
நான் படிச்சவங்க தான் மரியாதைங்கிறேன்.
ஏ படிச்ச முள்ள அந்த வீட்டுக்கு வீடு போய் சோறு கொண்டே போட்டுக்கிட்டு இருக்கேன். தான் நிற்கிறான் பாருங்க. இவன் என்ன படிச்சிருக்கான் தெரியுமா? இவன் பிஏ தமிழ் முடிச்சிட்டு பின்னால வண்டி நிற்கிற தண்ணி சோத்து மூட வண்டி.
சரி,
அது பேர் என்னடா? டொமேட்டோவா என்னடா அது?
சொமேட்டோ.
இதான் சொல்றா. இங்க என்ன மைக்க பேசுற?
சொமேட்டோ.
லொக்காலி மகனே, மைக் இங்க இருக்கிற இதுல சொல்றான்டா.
இந்த மைக்கு மாதிரி மண்டை மைக்கு மாதிரியே இருக்குடா.
இங்க பேசுறேன், மண்டை மைக்கு இங்க பேசணும்டா. டொமேட்டோ வேலை பார்க்கிறேன் படிச்சு விட்டு.
ஆமா. ஆ
ஏன் பங்காளி இந்த நிறைய ஆள் குடிக்கிறவனுக்கு மரியாதை கட்டிய?
எப்படி?
என் பங்காளி எல்லாம் சரி சும்மா படிச்ச வண்டியை போய் மறைச்சாலும் வச்சுக்க வண்டியை நிற்க மாட்டேன்.
ஆ ம்
சரி அறிவு இருக்கா அப்படின்னு கேட்பேன், டிரைவரும் கேட்பேன், ஆளும் கேட்பேன்.
ம்
என் பங்காளி போய் நடு ரோட்டில் நின்றான்னு வச்சுக்க, டிரைவர் வண்டியை நிப்பாட்டிடுவேன்.
ம்
ஐயா உன்னை கும்பிட்டு சத்து நீ போய் நில்றான், என்னைய தடவுறான்டா.
சொல்லுங்க மாமா.
டேய் இவன் என்னடா அந்த ஐட்டம் மாதிரி.
ஆ சொல்றா.
என் பங்காளியை தண்ணியை போட்டு இவன் போய் ரோட்டில் நின்றா வச்சுக்க, டிரைவரை இறங்கிடுவேன்.
ஆ கும்புறேன் சார்.
சார் கும்பிட்றேன் சார், என் வண்டியை உங்களுக்கு கிடச்சிச்சு, இப்பத்தான் ஏறி இருக்கேன்.
ஆ
இதை நம்பித்தான் சாமான்கள்லாம் வாங்க வேண்டிய இருக்கு.
சரி,
உங்களை கும்பராஜாரும் ஓரமாக கொண்டே விட்டுட்டு போவேன்.
என்ன காரணங்க?
அப்போ குடிச்சவனுக்கு மரியாதையா, படிச்சவனுக்கு மரியாதை? குடிச்சவனுக்கு தான் மரியாதை.
அப்படியா?
படிச்சவன் அந்த ரேபரா முட்டா போய் படிச்சுட்டு நாய் மாதிரி திருவேன்.
நீங்க அறிவாவே பேசுறீங்களே.
சரி அம்மா, நான் பல பிசினஸ் பார்த்தேன்.
நீங்க இங்க இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பல பிசினஸ் பாக்குறாலும் அங்கிட்டு ஓரமா நின்று பாக்கணுங்க.
இன்னைக்கு தொழிலை மாத்திட்டேன்.
என்ன தொழில் பண்றீங்க?
பூட்டுக்கு சாவி போடுறது.
அடி என்ன பெத்த ராசா, உங்களைத்தான் நான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா. ஐயோ நானும் ரெடியா இருக்கேன் சாவி போட.
ஐயோ கடவுளே கடவுளே, எங்க என்னன்னு தெரியல.
ஐயோ ஆ
எங்க அப்பத்தா விட்டு பூட்டு பல நாளா துரு பிடிச்சி போய் கிடந்துச்சு.
அப்ப அதுக்கு இப்ப வந்தாங்க.
அந்த ஏன் சொல்றத கேளுங்க. அந்த பூட்டுக்கு நானும் ராமதாச சாவியை கேட்டேன், ஊஹும். சிவா சாவியை கேட்டேன், ஊஹும். மதன்ராஜ் சாவியை கேட்டேன், ஊஹும். யாரு சாவியோ போட்டு பார்த்தேன், அந்த சாவி பூட்டு திறக்க முடியல.
அம்மா உங்க அப்பத்தாட்டு பூ
என்ன பெத்த ராசா, நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன்.
நீ சொல்ற நான் சொல்றேன் கேளு.
என்ன
உங்க அப்பத்தாவுக்கு பூட்டு அந்த சாவியெல்லாம் சேராது, இந்த சாவியும் சேராது.
வேற?
எங்க தாத்தா ஒரு சாவி வச்சிருக்காரு, நல்லா விளக்கணை போட்டு திறப்பாரு. அந்த சாவி போட்டாருன்னா திறக்கும்.
இப்ப
நாங்க உங்களுக்கு சாவி போடணும்னா சொல்லுங்க, நம்மகிட்ட செட் செட்டா ஏழு சாவி இருக்கு.
ஆ எனக்கு வேணாம். ஐயோ ஐயோ வேணாங்க.
ஐயோ ஓ
சாவி என் பூட்டு ரொம்ப பலமான பூட்டு, திறக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும்.
ஆ யார் சொன்னது?
உங்களால முடியுமா?
திறக்க செலவு நாங்கள் தேங்காய் ஓட்ட திறந்துருவோம்.
யாரு நீங்க? நீ நக்கிற நக்கிற தெரியாது.
ஆளை நீ நீ நினைச்சுக்கிட்டு இருக்க ஆள் பப்புனுக்காரன் குண்டா இருக்கான், ஒரு மச்சிருக்க மாட்டான்னு. ஆளை பார்த்து இட விடாத.
ஏன்
கல குண்டா இருக்கவன் எல்லா வேலையும் பார்த்துருவேன்.
என்ன வேலை?
ஒரே ஒரு வேலை மட்டும்தான் பார்க்க முடியாது.
என்ன வேலைப்பா?
காலையில் அஞ்சு மணியை போல அவன் எந்திரிச்சு வெளியே இருந்துட்டு குண்டி எழுமுன்னு அவன் படுற பாடு அவனுக்கு தான் தெரியும். உட்காந்து எந்திரிச்சு மூச்சு நீ சர்வ சாதாரணமா பேசுற. ஆளை பார்த்து இட விடாமா உன் பொழப்ப எடுத்து சொல்லு.
என்ன எத்தனை மாசமா இருக்கீங்க?
எட்டே முக்கா. நீங்க சொல்றீங்கள, எதுக்கெடுத்தாலும் பெண்கள் சொல்றீங்கள, பத்து மாதம் சுமந்து புள்ள வத்தே அடி வயிற்றுல மயிர புடுங்கனே அப்படின்னு பத்து மாதம் சுமந்து புள்ள வத்தமுங்கிற பதினெட்டு வருஷமா சுமந்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் இறங்கல.
இது ஏங்க, இது என்னங்க தொப்புள் ஒரு மாதிரியா இருக்கு?
அது மைக்கு பேசு. அரிசி விசிறு கருத்து, அரிசி விசிறு கருத்து சிங்காரி பொட்டு வைத்து வாமா ராதா செல்வி வாமா வாமா.
திணையத்தூர் கார்த்திக்ராஜ் வரமாட்டேன் வரமாட்டேன்.
நீ ஒரு தடவை வாமா.
நீ ஒரு தடவை வந்தாலும் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ற மாதிரி இருக்கும்டா.
அம்மா நீ நினைக்கிற மாதிரி நான் காசு செலவுன்றால் இல்லைன்னா கைமட்டாட்டிக்க கடன் சொல்றவன்.
வெள்ளக்கமாறு பிஞ்சிருமுடா உனக்கு. உனக்கு
பிஞ்சாலும் பரவாயில்ல, காசு கேட்காம இருந்தா ரைட்டு. நான்
எடுவட்ட பாயில டியூனு போட்டு பாடாதடா, மானகட்ட மல்லாரி பாயில.
அம்மா நேரம் தூரம் போக வேணாம் அம்மா, நினைச்ச பாடி நடக்க வேணாம்.
நீங்க நெடு தூரம் போக வேணாம், நினைச்சு நீ நடக்க வேணாம்.
மன்னாரு மன்னாரு மைமை இல்ல மன்னாரு.
மன்னாரு மன்னாரு மகிமை உள்ள மன்னாரு.
மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரம் உட்காந்துக்கிட்டு கை நாரு நறுனா போறா.
பிடிக்க சொன்னாரு.
என்னம்மா என்ன ஏக்கிற ஏட்டுக்கு
ஏட்டிக்கு போட்டியா பேசுற,
என்னம்மா என்னை ஏக்கிற, ஏட்டிக்கு போட்டிய பேசுற.
அடிய கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா
என்ன கண்டுக்காம போறீங்களே சின்னாத்தா.
உன் சொத்தலைஞ்சு
ஆடி கம்மாக்கார ஓரத்திலே கண்ணாத்தா,
உன் சொத்தலைஞ்சு போயிருமா சொல்லாத்தா. கம்மக்கர ஏ கம்மக்கர ஓரத்தி கண்ணாத்தா. காரைக்குடி பக்கத்தில கழனி வாச ஊர் இருக்கு.
காரைக்குடி பக்கத்தில கழனி வாசல் ஊர் இருக்கு.
புளியாளு பக்கத்தில ராசாத்தி நம்ம பொக்கிஷமா குத்துவோமே ராசாத்தி.
ஆமா,
அடிய நானாங்கிற மூணா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
அடிய நானாங்கிற மூணா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
போறியா தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கிக்கிட்டு குத்துனாரு.
ஓ வாயில குத்துனாரா?
புது பாட்டு மாப்பிள்ளை, புது பாட்டு வந்திருக்காளேடா.
ஏ பாட்டு என்னடா பாட்டு பாடுற? நீ பாடுறது பாடுற பாட்டா?
ஏ புது ஏ புது பாட்டு பங்காளி வந்திருக்காளேடா. ஆமா சொல்லுங்க, ஒப்ப முடியாது சொல்லுங்கடா. ஆமா ஏ ஏ
ஐயோ அப்பா, ஹே என்னடா சொன்ன இப்ப சங்கை
தூத்துக்குடி கொத்தனாரு,
தூத்துக்குடி கொத்த என்னாரு தூக்கிக்கிட்டு
தூக்கிக்கிட்டு குத்துனாரு.
ராஜா வளையத்து கொத்தனாரு, ராதா செல்வியை குத்துனாரு.
ராமதாஸ் கொண்டே அப்படியே உடச்சுக்க
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கிக்கிட்டு
தூக்கிக்கிட்டு குத்துனார்.
சிவகாசி ரதியே.
சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெடியே.
போது நல்லா ஆறுங்க, நல்லா பாருங்க. உங்களை நான் காதல் பண்ணலான் இருக்கேன். Time is gold, this is love.
வாங்க, நல்லா இருக்கீங்களா? என்ன படிங்க?
எப்படி கூடிய சீக்கிரம் பாண்டி வெளில பிச்சை எடுப்பாடானே.
தம்பி, அம்மா அம்மா உன்னை தேடுது வீட்டுக்கு.
அன்பளிப்பை கொடுத்து நீ வாங்க மாமா, அது என்ன படிங்க படிங்க
நல்லா இருக்கீங்களா?
வீட்டுக்கு வீடு சோறு ஓடிக்கிட்டு இருக்கியா, நீ சோறு இல்லாம
சொல்லுங்க மாமா. படக்குமா
அண்ணா நகரை சேர்ந்த குணசேகரன் துறை சண்முகராஜா சார்பாக அன்பு சகோதரி ராதா செல்வி அவர்களை பாராட்டி நூறு ரூபாய் அன்பளிப்பளித்தார்.
நகைச்சுவை நாயகன் சம்பவம் சண்முகராஜா சார்பாக.
இங்க நில்லு, இங்க நில்லு. அவன் பயந்து கிடக்கு.
சரி, நீங்கள் இங்கிட்டு வாங்க மாமா. ஆ சரி சரி சரி. ஆ அண்ணா நகர் ஆர் குணசேகரன், ஆமாம், துரை சண்முகராஜா, ஆமாம், நகைச்சுவை மாமன்னர், நாடக உலகத்திலே சகலகலா வல்லவென்று போற்றக்கூடிய சமங்குளம் சண்முகராஜா அவர்கள் சார்பாக எனக்கு அன்பளிப்பை வாரி வழங்கிய ஆமாம் குணசேகரன் துரை அவர்கள் அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
விருதுநகர் மாவட்டம் சமூகராஜா சார்பாக மாரிசாமி அன்புலங்கள் சார்பாக எனக்கு அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திருக்கிறார்கள். அத்த மகளே செப்பு சிலையே பாடல் பாட சொல்லி பேட்டை அம்பலம் சேவுக பிரபு அம்பலம் பேட்டை பாய்ஸ் அன்புலங்கள் சார்பாக கார்த்திக் ராஜா அவர்களுக்கு இருநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்துகிறார்கள். எனக்கு அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய அன்புலங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி அன்று கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எத்தனை பாடல் என்னத்தை காசை கேட்குறாளோடா. ஐயா
இந்த
மாமா மாமா இதை வாங்கிக்கோங்க மாமா, பப்புன் மாமா அதை வாங்கிக்கோங்க.
நாளைக்கு வேற லோனு காசு நாளைக்கு
அதை வாசி.
என்னடா காசு இவளுக்கு சிட்டை எனக்கு
இல்லை இங்கே.
உங்களுக்கா? இந்த ஆல்ரவுண்ட் ரொம்ப சிறப்பாக இசைக்கூடிய ஆல்ரவுண்ட் மாஸ்டர் ஆர்கெஸ்ட்ரா பிளேயர் அன்பு சகோதரர் பாலா ஏசி அன்பளிப்பு ஆல்ரவுண்டு அன்பு சகோதரர் சூர்யா அண்ணன் மாப்பிள்ளை சர்வேலப்பட்டி சூர்யா அண்ணன் அவர்கள் சார்பாக மதன்ராஜ் அவர்களுக்கு நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு பெருமைப்பட்டு கைதட்டி ஜோரா கைதட்டி உற்சாகம். ஏன்னா ஒரு கலைஞனுக்கு முதல்ல பக்க மரத்துக்கு தான் முதல்ல பாராட்டு.
ஆமாம்,
ஏன்னா அவங்கெல்லாம் நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா பாட முடியும், பேச முடியும். அந்த இசை சக்கரத்தை சார்ந்து நன்றி. எனது அன்பு மாப்பிள்ளை சூர்யா அவர்கள் சார்பாக அன்பளிப்படுத்தி பெருமைப்படுத்துகிறார். அன்புலங்களை சார்ந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு ரசிகர்கள் விருப்பத்திற்காக
பாடுங்க மாமா.
மாடு காலைக்கு தெரியுது வரல அம்மா. நான்
எனக்கு கே எம் ராஜேஸ்வரி வள்ளிநாயகியாக நடிக்கக்கூடிய அன்பு அக்கா அவர்கள் அவர்கள் குடும்பத்து சார்பாக எனக்கு நூறு ரூபாய் அன்பளித்துள்ளார்கள். அன்பளித்த அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு அன்பளிப்படுத்தி பெருமைப்படுத்தி அத்தனை அன்புகளை சார்ந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனக்கு பேரும் புகழையும் சம்பாதித்து கொடுத்த பாடல் பல மில்லியன்ஸ் பார்த்த அத்த மகளே செப்பு சிலை பாடல் எனது சொந்த பாடல்.
ஆ ஓ
அந்த பாடலும் நானே தயாரித்து நானே பாடிய பாடல். அந்த பாடல் ரசிகர் விருப்பத்திற்காக அந்த பாடலை
எல்லாமே நீங்கள்
என்னடா காரை விற்கிற மாதிரி தான் வருமோ? அம்மா உங்களை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
காதல் பெண்ணுங்க பாபா, பெண்ணுங்க பாபா, சூப்பர் காதல்.
என் காதல் எப்படி தெரியுமா? அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. மாமரத்து மாங்கோலந்து செவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி. மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி. உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாவுரண்டி ஓ மாமண்டி. என் அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே.
தென்னங்கோலையே இசைப்பு சேலையே
அத்த மகளே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங் மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன்முகமும் ஜோலி.
தென்னங்கோலையே ஜொலிக்குதடி.
மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி. உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாவுரண்டி ஓ மாமண்டி. என் அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே.
அத்த மகளே தென்னங்கோலையே
ஆத்தங்கர ஓரத்தில அத்தனை விட்டு புட் உனக்காக காத்திருந்தே, ஆடி உனக்காக காத்திருந்தே. கம்மக்கர ஓரத்தில கண்மணிய நீவன் கட்டி நீ அணைச்சிக்கிட்டு, கட்டி நீ அணைச்சிக்கிட்டு. நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு மாரியாத்தா, நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமன் பாசோ. என் அத்த மகளே என் செப்பு சேலை, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. பள்ளிக்கூடம் போகும்போது ஓரக்கண்ணில் பார்த்த இன்னும் நானும் மறக்கலையே, ஆடி இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நிறுத்த ஒரு பூசை சாமிக்கும் தான் தெரியும் அடி, சாமிக்கும் தான் தெரியும் அடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம் மகாமே நினப்பு பல வருஷம். உறவு தடுக்குது ஒரு நிமிஷம் மகாமே நினப்பு பல வருஷம். என் அத்த மகளே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னம் மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி.
சிலையே தென்னங்கோலையே
மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி. உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ளே சாவுரண்டி கோமாமண்டி. என் அத்த மகளே சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்கோலையே.
அத்த மகனே உன் சிப்பு சிலையே தென்னங்கோலையே. அருமையான காதல், ரொம்ப பிடிச்சிருக்கு.
நன்றி நன்றி அன்புறவுகளை. அப்படியா
அதனால என்னுடைய காதலை உங்கள்கிட்ட எடுத்து செப்பலாம்னு இருக்கிறேன்.
செப்புங்க, எப்படி என்றாலும் நீங்க செப்புங்க.
சொல்லவா? கல்யாணம் பண்ணி கையை கையை விட மாட்டீங்களே?
அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி நான் மாட்டு டாக்டர் இல்லை.
ஆ
நான் கொத்தனார் கோவால் பொந்த மட்டும் அடைக்கிறவன், பொந்துக்குள் விடுறவன்.
மூடிக்கிட்டு நல்லா இருப்பேன்.
ஓகே.
பொந்த கழிச்சு விட்டுறாரு. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள.
அடியே அடி சின்ன புள்ள,
மலர்ந்த மலர மறைச்சா நல்லால. அடடா அட சின்ன கண்ணா, இன்னைக்கு அது ரெண்டில் ஒண்ணா.
அடியே அடி சின்ன புள்ள,
தனியா கேட்டா தருவே போல்னா. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள.
ஆசை துடிக்குது கண்ணுக்குள்ள.
கண்ணத்தை மெல்லமாய் தட்டுவேன், உன் காதிலே தேன் துளி சொட்டுவேன். உன்னை நான் செல்லமாய் கட்டுவேன், என் ஊடலை தீயுவை ஒட்டுவேன். கட்டிலில் ரெண்டு ஜீவன்கள் துடித்தால் என்ன, கடலே உன்னை சூரியன் துடித்தால் என்ன? வாலிபோ கண்டு நீ உருகினாய், என் வாய் வழி ஜீவனை வருகினாய்.
அடியே அடி சின்ன புள்ள.
ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள. மலர மலர மறைச்சா நல்லால. அடடா அட சின்ன கண்ணா, நாளைக்கு அது ரெண்டு ஒண்ணா.
ஆமா
ஆ
ஆமா ராசா.
கதவினை மெல்லவே மூடினார், நீ கஞ்சன் போல் புதையலை தேடுவாய். புதையலை மூடினே நான் பூனை போல் தோன்றினேன் ஓடுவாய். மன்மதா இந்த மேகங்கள் பொழிந்தால் என்ன?